கல்யாண மாலை, கல்யாண மாலை.
27, 28 ஏப்ரல் மாதத்துல வந்து நம்ம இந்த புத்தாண்டு பிறந்த நல்ல நேரத்துல கல்யாண மாலையினுடைய நம்ம ஊர்ல கல்யாண மாலை திருச்சியில நடைபெற இருக்கு.
ஆன்லைனில் பார்க்கலாம்ங்கிறது வந்து எப்படின்னா, you can find out யார் யார் இருக்காங்கிறத வந்து இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாமே தவிர கன்க்ளூஷனுக்கு வந்து நேராக பார்த்தாகணும்.
அதனால தான் கல்யாண மாலை தொடர்ந்து இந்த பயணங்களை செஞ்சுட்டு இருக்கோம். கம்யூனிட்டி மீட்ஸை ஆர்கனைஸ் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று, முதல்ல வந்து நீங்கள் எங்கே தான் ஆன்லைனில் எத்தனை ப்ரொஃபைலை பார்த்தாலும் அந்த குடும்பத்தை ஒரே இடத்துல நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு அங்கே கிடைக்கிறது. இந்த சமூகத்தை சேர்ந்த பெற்றோர்கள் வந்து நூற்றுக்கணக்கில் வரும்பொழுது நமக்கான வாய்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்குது. நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பி உங்களுக்காக வரோம். கட்டாயமாக திருச்சியை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் உங்கள் சமூகத்திற்கான கம்யூனிட்டி மீட்டில் வந்து கலந்துக்குங்க. மிகப்பெரிய ஆஃபர்ஸையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்.
27ஆம் தேதி காலை 8:45 மணிக்கு நாயுடு, பிராமின் மற்றும் சாத்தாத்த ஸ்ரீ வைஷ்ணவா பிரிவினருக்கான மெகா community meet நடைபெற உள்ளது. ரெட்டி மற்றும் ரெட்டியார் பிரிவினருக்கான மெகா community meet நடைபெற உள்ளது. தொடர்ந்து பிற்பகல் 1:30 மணிக்கு யாதவா, குலாலர், உடையார் மற்றும் ஜங்கம் பிரிவினருக்கான மெகா community meet நடைபெற உள்ளது. மாலை 3 மணிக்கு வன்னியர், விஸ்வகர்மா, நாடார் சமூகத்தினருக்கான மெகா community meet நடைபெற உள்ளது. 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு பிள்ளை மற்றும் முதலியார் சமூகத்தினருக்கான மெகா community meet நடைபெற உள்ளது. தொடர்ந்து 11 மணிக்கு முத்துராஜா, அம்பலக்காரர், முத்தரையர் மற்றும் முக்குலத்தோர் சமூகத்தினருக்கான மெகா community meet நடைபெற உள்ளது. பிற்பகல் 1:30 மணிக்கு ஆதி திராவிடர், பெற்றோர் கலப்பு திருமணம் மற்றும் ஜாதி தடையில்லை பிரிவினருக்கான மெகா community meet நடைபெற உள்ளது. தொடர்ந்து மாலை 3 மணிக்கு தேவேந்திர குல வேளாளர், டாக்டர்ஸ், ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் மற்றும் மறுமணம் பிரிவினருக்கான மெகா community meet நடைபெற உள்ளது.
ஏப்ரல் 27ஆம் தேதி மாலை வந்து அருமையான பட்டிமன்றம் ஈரோடு மகேஷ் தலைமையில் நடைபெற இருக்கு. ரொம்ப கலகலப்பான, நகைச்சுவையான, அதே நேரத்தில் கருத்து செறிவுள்ள பட்டிமன்றம் நடைபெற இருக்கு. நானும் திரு மோகன் அவர்களும் கட்டாயமாக அங்கே வந்து சந்திக்கின்றோம்.
நீங்கள் கேட்குற மாதிரி, நீங்கள் விரும்புகிற மாதிரி அருமையான வரன் உடனடியாக அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
கல்யாண மாலை ஏற்பாட்டில் நம்ம ஊர்ல கல்யாண மாலை ஏப்ரல் 27 மற்றும் 28 தேதிகளில் திருச்சி நியூ கலையரங்கத்தில் வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.